இப்போ பார்த்தீங்கன்னா அம்மன் மெஸ் வாங்கி வந்துருக்குறோம். இன்னைக்கு ஒரு பொடி ஏன்னா இருக்குங்களா பிரியாணி?
இல்லை.
இல்லையா?
மணி 3 ஆகி போச்சு.
இதே மாதிரி உட்காந்துருக்கோம்.
பிரியாணி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இப்போ எங்கே வந்திருக்கிறோன்னா அம்மன் மெஸ் வந்திருக்கிறோம். அன்னைக்கு மாதிரியே தான் கமெண்ட்ஸ் வந்து ஃபேமிலியோட கூடி வந்து சாப்பிடலையே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க நிறையா பேர். நான் வேலை இல்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க. மறுபடியுமே வேலையெல்லாம் இருக்குங்க எங்களுக்கு, எல்லாத்துக்குமே வேலை இருக்குது. வேலையை விட்டுட்டு மதியானம் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கேன் நான்.
பள்ளி வேலை மட்டும்தான் இருக்குங்களா?
சில்லி இருக்கு. சில்லி லெக் பீஸ் அந்த மாதிரி.
பள்ளி வேலை கொண்டு வாங்க.
மட்டன் குழம்பு. ஓகே.
மட்டன் குழம்புங்களாண்ணா?
இங்கே வச்சிருங்கண்ணா, ஊற்றிக்கிறோம்.
ஆ ஓகே.
பள்ளி வேலை கொண்டாங்க.
கல்யாணம் எத்தனை கொடுங்க? ஒன்று ரெண்டு.
ஒன்று கொண்டு வாங்க, டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் வாங்கிக்கோங்க.
ஆ தலைகரண்ணா, எப்படி இருக்கு இன்னைக்கு?
ஆ செமையா இருக்கு.
ஆ ஆனால் பிரியாணி இன்னைக்கும் கிடைக்கலண்ணா.
ஆமாம்.
ம்
இப்போ நேரம்
ஆமாங்க ஆமாங்க.
3 மணிக்கு வந்து பிரியாணி கேட்டால் அப்புறம் எங்கேருந்து இருக்கு?
ம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரியாணி இல்லை. பாருங்க, இன்றைக்கி வந்து பிரியாணி இல்லை. பிரியாணி இன்றைக்கி வந்து டைம் அதிகமாகிடுச்சு, முடிஞ்சிருச்சுங்களாம நேரத்துலையே. அதனால் வந்து இன்றைக்கி வந்து பிரியாணி இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி சாப்பாடு வாங்கி பள்ளிவாளையம் ஒன்று சொல்லியிருக்கிறோம்.
இப்போ சூடே ஆறி போகும் போலயே.
வாங்கி சாப்பிட்டு
இன்னும் பள்ளி வேலை வரதுன்னு நான் பார்த்துக்கிறேன்.
ரெடி.
இது நாட்டுக்கோழிங்களா?
ஆ தெரியலையா? மட்டனு.
ஃபஸ்ட்டு ஊற்றுனாங்களா அது இதுதானே மட்டன் குழம்பு தான்.
மட்டன்.
ம்.
தெரியுதுங்க.
ஏன் தெரியுது. வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாப்பிட்டாலுமே குழந்தைகளுக்கு போகையில் வாங்கிட்டு போயிடுவோங்க. கடையில் சாப்பாடு ஒத்துக்காது. அதனால் நாங்கள் வேறு இதாக நல்ல கடையாக பார்த்து வாங்கி.
வேற ஏதாவது நல்ல கடைன்னு சொல்றாங்க.
போட்டு அவர் கொஞ்சம்
இதான் பள்ளி வேலைங்க.
பள்ளிவாளையம் பாருங்க, அண்ணா போட்டு பொறுக்கிறாரு. இங்க பாருங்க பள்ளிவாளையம்,
பள்ளி வேலையை சுமாராக தான் இருக்கும்.
பாருங்க பள்ளிவாளையம் சிக்கனு சுமாராக தான் இருக்குங்க. பள்ளிவாளையம் சிக்கன் வந்து சுமாராக தான் இருக்குங்க. அந்த அளவுக்கு.
இது ஒரு நல்ல ஐடியா. ஒரு பக்கம் ஏமாந்துட்டு இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்குறதே.
ம் ம் ம்
அது மட்டன் குழம்பு, இது கிரேவி குழம்பு, சிக்கன் கிரேவி.
ஆனால் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2.0 அப்புறம் வந்து இன்னொன்று யார் தேவராஜ், அது இன்னும் நிறையா பேர் கமெண்ட்ஸ் வந்து பேடு கமெண்டாக தான் பண்ணுறீங்க. நாங்கள் எதுவுமே பண்ணாத மறந்துருந்தாலும் நீங்கள் ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஏங்கண்ணா எதுவுமே பண்ணாமல் இருந்தாலுமே இவங்க வந்து கமெண்ட்ஸில் வந்து ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி விட்றாங்க. வேலை வெட்டிக்கு போகல, சும்மா தான் சுற்றிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்குமே வேலை இருக்குதுங்க. வேலையை விட்டுவிட்டு சைடில் வீடியோ போடணுன்ட்டு போட்டுருக்குறோம் நாங்கள். இதுதான் நாட்டுக்கோழி.
அது நாட்டுக்கோழி, இது கிரேவி.
சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு பாருங்க. இது சரியான டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க, முடிச்சு.
ம். அப்புறமா நான் சொல்றேனே, நான் சாப்பிட்டு அப்புறமா கூப்பிடுறேன்.
இப்போ தான் வந்தோம், சாப்பிட்டு இப்போ கிளம்ப போகிறேங்க. காடை குழம்பு, சாம்பாருங்கிற பாருங்க, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, பெப்பர் குழம்பு, தயிர், சாப்பாடு. பிரியாணி முடிஞ்சிருச்சு. பிரியாணி நாங்கள் வரதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சாமா. போன டைம் வந்து ஒரு பிரியாணி தான் வாங்கினோம். இந்த டைமு 3 பேருமே பிரியாணி சாப்பிட்லான்ட்டு வந்தோம். ஆனால் வந்து பிரியாணி வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கொஞ்சம் மனம் கொஞ்சம் வருத்தமாயிடுச்சு பிரியாணி சாப்பிடாதங்காட்டி. சரி பார்க்கலாங்க, அடுத்த டைம் இது பிரியாணி மாட்டுமான்னு பார்ப்போம்.